ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபதில் எழுத்தாளர் ஆதித்ய ஸ்ரீனிவாசின் சிறுகதை ஆயன். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அந்த சிறு குன்றின் முன் கிடக்கும் பெரும் பாறையின் கீழ் திரண்ட நிழல்தான் சோமனின் இருக்கை. பகல் முழுவதும் அங்குதான் சோமனுக்கு வாசம். விடியலின் ஒளி ஒரு பொட்டு இருக்கையில் கண் விழித்து எழுந்து மச்சு வீட்டில் இருக்கும் ஏழு மாடுகளுக்கு நீர் வைப்பது, பின் வைக்கோல் வாரி போடுவது நாளின் முதல் கடமை. காற்றில் குளுமை மாறாமல் இருக்கும் பொழுதில் பால் கறவை நடந்தேறும். மச்சு வீட்டில் மட்டுமல்ல, ஊரின் எல்லா இல்லங்களிலும் பஞ்சாயத்து கட்டிடம் தவிர அனைத்து வீடுகளிலும் நுரையில் பால் பீறி அடிக்கும் அமுங்கிய ஒலி கேட்கும். மச்சு வீட்டில் பால் கறவை முடித்து கோயில் பசுமடத்திற்கு செல்லும் வழியில் இந்த பால் கறவையின் சொர்ப்ஸ் ஒலியை கேட்டபடி நடப்பது வழக்கம். இந்த கறவை ஒலி வீட்டிற்கு வீடு மாறுபடுவது பற்றி சோமனுக்கு மட்டும்தான் தெரியும். கோயில் பசுமடத்தில் கறவை முடிந்த பின் ஊர்க்குளத்தில் முழுக்கு போட்டு துவட்டிய துண்டை இழையில் கட்டியபடி கொடிக்கம்பத்தின் முன் விழுந்து வணங்குவான். குளத்தருகில் இருக்கும் புங்க மரத்தின் கீழ் சற்று கிடந்தால் கையிலே காய்ந்துவிடும். கோயில் ஐயர் ஏதேனும் வேலை கொடுப்பார். அதை கொண்டு வா, இதை கொண்டு வா எனும் சிறு ஏவல்கள். கண் ஒளிர சூரியன் ஏறும் வரை நின்றால் ஐயர் பிரசாதம் கொடுப்பார். காலை உணவு. ஊர் விழித்து விட்டதற்கான கரசலான மந்தமான ஒலிகளுக்கிடையில் மச்சு வீட்டிற்கு செல்வான். மச்சானி அம்மாளிடம் ஏதாவது வேலை இருந்தே தீரும். ஆட்டுரலை கழுவ, தொழுவத்தை சுத்தம் செய்ய, கொல்லையை பெருக்க என ஏதாவது இவன் வர காத்திருக்கும். எப்படியும் காலை ஒன்பது மணிக்குள் ஒரு நாளுக்கான வேலை முடிந்துவிடும். அதன் பின் சோமனுக்கு முழுதும் ஓய்வுதான். மச்சு வீடு உட்பட இன்னும் ஒரு பத்து வீட்டு மாடுகள் இவன் பொறுப்பாகும். அன்று மச்சு வீட்டின் லட்சுமியை அழைத்த போது இன்று எப்படியும் ஈனும் என தோன்றியது. வயிறு மூட்டையைப் போல் உப்பி விட்டிருந்தது. கோலி கொண்டு கண்களில் மிக மெல்லியதாய் இழையோடிய மருட்சியை சோமனின் உள்ளிருந்த ஏதோ ஒன்று உணர்ந்து கொண்டது. அம்மா, லட்சுமி இன்னைக்கு ஈந்துரும் போல இருக்கே. ஆமாண்டா, மேய்ச்சலுக்கு விடுறதா என்ன? இல்லம்மா, மேய்ச்சலுக்கு வேணாம், ஈந்துச்சுன்னா காட்டுக்கு சொல்லி அனுப்புங்கம்மா என்றபடி இதர மாடுகளை அவிழ்த்து கொண்டு கிளம்பினான். ஊர் எல்லையில் இருக்கும் கல்லம்மன் சன்னதியை தாண்டிய போது மொத்தம் பதினாலு மாடுகள் உடன் இருந்தன.
சோமனை ஒரு சிலர்தான் ஊர்காலி மாடு என அழைக்கிறார்கள். எல்லா வீட்டு மாடுகளும் இவன் பார்வைக்கு விடப்படுவதில்லை. தொழுவத்திலேயே நாள் முழுதும் நிறுத்துகிறார்கள். ஏதேதோ தீவனம். சோமனுக்கு இதை பற்றியெல்லாம் கொஞ்சமும் கவலை இல்லை. கல்லம்மன் கோயில் இருக்கும் திசையில் வயல்கள் ஏதும் கிடையாது, காடுதான். காட்டுக்குள் செல்லும் கோடிழுத்து போன்ற மண் பாதையில் சென்றால் மரங்கள் அருகிய குன்று. மாடுகளுக்கு மேய்ச்சலுக்கு வேண்டுமட்டும் புல். அந்த குன்றின் அடிவாரத்தில்தான் சோமனுக்கென்றே உருவாக்கப்பட்ட பாறை குடை. அதில் வந்து படுத்து விடுவதுதான் சோமனின் வேலை. பெரும்பாலும் உறக்கம். அது பனிக்காலம் வேறு. எழுந்த சூரியனை அழுதபடி வந்து மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. தூக்கம் பிடிக்காததால் தூரத்தில் படுத்திருந்தான். தூரத்தில் மரத்தின் நிறத்திலேயே நாயொன்று நிற்பதைக் கண்டான். நாய்தானா? யோசித்துக் கொண்டிருக்கையிலேயே வள் வள் என்றபடி தூரத்திலிருந்து அதே திசையை நோக்கி கருப்பன் குரைக்கத் துவங்கினான். சோமன் அருகில் கிடந்த கழியை எடுத்துக்கொண்டு ஓடத் துவங்கினான். சற்று அருகு அணைந்ததும் தான் முகத்தின் கூர் நரி என்று காட்டியது. அடர்வால் ஒடுங்கிய வயிறு. இந்த நரியை சோமன் அறிவான். இரட்டை நரியில் ஒன்று இது. ஜோடியாகவே திரியும் நரியில் ஒன்றை காணவில்லை. சற்று அருகில் சென்றதும் அமைதியாய் பத்மா அருகில் அமர்ந்து கொண்டான். பத்மா புல்லை கரு கருக்கென உண்பதில் மும்முரமாய் இருந்தாள். பத்மாவின் கால்களுக்கிடையில் அமர்ந்து கொண்டு நரியை பார்த்தான். இப்போது இரட்டை நரியும் நின்றிருந்தது. மாடுகளை நோட்டமிட்டது. கருப்பன் குரைத்து கொண்டே இருந்தான். சோமன் பலமுறை நரிகளை பார்த்திருக்கிறான். குறிப்பாக இந்த ஜோடி நரிகளை பலமுறை பார்த்திருக்கிறான். மரநாய், மலைப்பாம்பு, நாகம், முயல், உடும்பு, முள்ளம்பன்றி இப்படி பல. ஒரு நாள் சோமன் சிறுத்தை ஒன்றை பார்த்தான். பூனையைப் போலிருந்தாலும் அதன் கண்களின் பசி சோமனை நடுங்க வைத்தது. மாட்டின் மேல் பாய்வதற்குள் வெறிக்கூச்சலிட்டு கையிலிருந்த கழியை சுழட்டி கொண்டு ஓடத் துவங்கினான். கருப்பனும் குரைத்தபடி உடன் வந்தான். ஒரு முறை காதை விழைத்து சோமனை நோக்கிவிட்டு மரங்களிடையே ஓடி மறைந்தது சிறுத்தை. அந்த வாரமே ஊர் கூடுகையில் சோமன் எழுந்து சொன்னான். இவன் என்ன பேசுறது என்பது போல் ஓரிருவர் பார்த்தாலும் சோமன் சொன்னான், ஐயா நரி வருதுங்க மேய்ச்சலுக்கு விடுற இடத்துல. அவன் முடிப்பதற்குள் பஞ்சாயத்து பிரசிடென்ட், அதுக்கு என்னடாப்ப ரெண்டு கல் எறிஞ்சா போயிடும். இல்லையா, நரி வந்தா பரவாயில்ல, போன வாரம் ஒரு சிறுத்தை வந்துருச்சு விஏஓ சொன்னான். அன்னைக்கே தான் பஞ்சாயத்து கட்டடத்தில் வந்து கூப்பாடு போட்டியடா. நானும் ஃபாரஸ்ட்காரங்க கிட்ட கேட்டுட்டேன், நரியும் இல்லை பேயும் இல்லை இந்த காட்டில் என்றார். கண்ணால் பார்த்தேங்கய்யா.
என்னடா மறுக்க மறுக்க பேசிட்டு கிடக்க, போட்டண்ணா உக்காரு. சோமனுக்கு வருத்தம். அன்று மச்சி வீட்டுக்காரரே கூப்பிட்டு செவிலோடு ரெண்டு போட்டார். இனிமே பஞ்சாயத்து கட்டடம் பக்கம் வந்த தொலைச்சு புடுவேன் ராஸ்கல். சோமன் அன்று அழுதபடி, கேடு கெட்டு போனா என்ன, ஏமாடா போது, சிறுத்தை இருக்குன்னு சொன்னால் அடிக்கிறானுவ, அவன் ஒரு புத்தி கெட்ட கிராம ஆஃபீஸரு என வாய்க்குள் முணுமுணுத்தபடி நடந்தான். அன்று மச்சாணி அம்மா அவனுக்கு பழையதோடு இரண்டு மீன் துண்டு கொடுத்தாள். ஆனால் மாடுகளை சிறுத்தை இழுத்துச் செல்வதான கனவு அவனை அலைக்கழித்தது. நடுங்கி உடல் வியர்க்க எழுவான். அழுகை கூட வந்துவிடும். அப்படி ஒரு காலமும் விடக்கூடாது என உறுதி கொண்டான். உயிர் போனாலும் பரவாயில்ல எனும் உறுதி. செத்தாலும் கூட சிறுத்தை இருக்குன்னு நம்ப மாட்டானுவ ஆக்கங்கட்ட விஏஓ. கவலையே இல்லாத சோமனின் வாழ்வில் இந்த ஒரு கவலை மட்டும்தான் வந்து சேர்ந்தது. நரிகளை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. நரி நாயெல்லாம் ஒன்றுதான் எனும் எண்ணம் அவனுக்கு. கல்லெறிந்தால் ஓடிவிடும். ஆனால் சிறுத்தை அப்படி இல்லை. மின்னல் சொடுக்கில் வருவதும் மறைவதும், கோரமும் பசியும் நிறைந்த அதன் பார்வையும், உடலை விரைத்து வாலை உயர்த்தி நெட்டி முறிப்பதும், சதையை கவ்வி கிழிக்கவே ஆண்டவன் கொடுத்த கூர்பற்களும் இவையெல்லாம் அவனை நடுக்குறவே வைத்தன. சோமன் தன்னை தயார்படுத்தி கொள்ள துவங்கினான். வில்லம்புதான் சரியான ஆயுதம் எனப்பட்டாலும் தற்போதைக்கு என ஒரு உண்டிக்கோலை செய்து கொண்டான். ஊருக்கு மாதத்திற்கு ஒருமுறை வரும் நரிக்குறவனிடம் கெஞ்சி கூத்தாடி பெற்றது அந்த உண்டிக்கோல். மச்சானி அம்மாவிடம் கேட்டு கதிரருவாளை பெற்றுக்கொண்டான். உண்டிக்கோலும் கதிரருவாளும் இல்லாமல் சோமன் மேய்ச்சல் விட வருவதில்லை. சிறு சிறு கற்களை பொறுக்கி சேமித்து கொண்டான். அது நாள் வரை சாமியை கும்பிட வேண்டும் என்பதனால் ஒரு வணக்கம் போட்டு வைப்பான். ஆனால் இப்பொழுதெல்லாம் அவரிடம் பாதுகாப்பை தைரியத்தை கோர வேண்டிய அவசியம் உருவாகிவிட்டது. வாரத்திற்கு ஒருமுறை எலுமிச்சையோ பூக்களோ என்ன முடிகிறதோ அதை பறித்து வந்து உண்டியல் முன் வைத்து விடுவான். மேய்ச்சலுக்கு அருகிலேயே கல்லில் புடைத்து நிற்கும் வீரன் சிலை ஒன்று இருந்தது. தினமும் ஒரு எலுமிச்சையை வீரனுக்கு காணிக்கையாக வைத்துவிட்டுத்தான் தன் பாறை குடைக்கு திரும்புவான். மண் நிற கல்லில் புடைத்திருக்கும் சிற்பம். கையில் வாளேந்தி போருக்கு கிளம்பும் வீரன் ஒருவன். அந்த சிலை அருகே தினம் சற்று அமர்ந்துவிட்டு, வீரா, நீதான் மாடுகளை பார்த்துக்கணும், சிறுத்தை வந்தா அதுங்க சாகும் என்ன, நான் சாக தைரியம் கொடுக்கணும் என்று வாய் திறந்து சொல்லிவிட்டு தன் பாறை குடைக்கு திரும்பிச் சென்று படுத்துக்கொள்வான். இப்படியான காலத்தில்தான் லக்ஷ்மி கன்று ஈந்தது. அந்த இரவில் மடுசாரி ஐயாவை ஓடிச் சென்று அழைத்து வந்தவன் சோமன்தான். கருப்பி ஈன்றபோது மடுசாரி தன் கையை உள்விட்டு பிடுங்கித்தான் எடுத்தார். ஆனால் லட்சுமி ஒரு தொந்தரவும் இல்லாமல் சலார் என ஈந்து போட்டது. யாரும் இடாத போதும் சிவப்பி என்பதே புதுக்கன்றுக்கு பெயர் என்றானது. சிவப்பி வரவும் சோமனுக்கு மேலும் பொறுப்பு கூடி வந்தது. ஓட தெம்பில்லாத கன்றினை காத்தே ஆக வேண்டும் எனும் பொறுப்பு. சோமன் பகல் உறக்கத்தையே மறந்து விட்டிருந்தான். ஆனால் சிறுத்தை வர காணும் உண்டிக்கோலை வைத்து அவ்வப்போது காட்டு மாமரத்தில் மாங்காய் அடித்து தின்று சூட்டு கட்டி வந்ததுதான் மிச்சம். சோமன் வீரனுக்கு அளிக்கும் எலுமிச்சை வாரத்துக்கு ஒன்றாக குறைந்து பிறகு இல்லாமலேயே போனது. உடலின் ஆழ் நினைவிலிருந்து பகல் தூக்கம் எழுந்து வந்து ஆட்கொண்டது. பின் பகலுறக்க வழக்கம் தொடர்ந்தது. ஊர்காலி மாடு சோமனின் காலம் மிக மெல்ல நகர்வது. சோமனுக்கு மூவாயிரம் எனும் எண் எங்கிருந்து அறிமுகமானது தெரியவில்லை. ஒரு நாள் நினைத்து கொண்டான், தான் மூவாயிரம் வருஷமாய் இங்கேயே மாடு மேய்த்து கொண்டிருப்பதாய். ஒரு நாள் ஆழ் பகல் தூக்கத்தில் எறும்பு கடிக்க விழிப்பு தட்டியது. இப்படி விழிக்கும் போது மாடுகள் மேல் கண் ஓட்டுவதுண்டு. அன்று முதல் பார்வைக்கே பட்டது சிறுத்தை. மெல்ல பதுங்கி லக்ஷ்மியின் பக்கம் நெருங்கிக் கொண்டிருந்தது. சோமன் அதிகோரமான ஒலியை எழுப்பியபடி உண்டிக்கோலை எடுத்து கல் பொருத்தி கொண்டு கதிரருவாளை வாயில் பற்றி கொண்டு சிறுத்தையை நோக்கி ஓட்டமெடுத்தான். மாடுகளெல்லாம் மிரண்டு ஓட்டமெடுத்தன. லட்சுமி நகர்வதற்குள் அதன் கழுத்தை அணுகியது சிறுத்தை. உண்டியில் கல் பொருத்தி சிறுத்தையின் கண்ணுக்கு அடித்தான். கருப்பன் சிறுத்தை மீது பாய்ந்தான். லக்ஷ்மி ஓடிவிட்டிருந்தது. இன்னொரு கல்லை பொருத்தி தயாரானான் சோமன். சிறுத்தை சப்தமற்ற மின்னல் அடிகளில் காட்டை நோக்கி சென்றது. திரும்பி நின்று நோக்கியது சோமனை வெறிகொண்டு குரைக்கும் கருப்பனை. அடுத்த நொடி சென்று மறைந்தது. சோமனுக்கு உடல் வெலவெலத்து போனது. உடல் உறுப்பெல்லாம் கடகடத்து போனது. ஒன்னுக்கு பிரியும் போல் இருந்தது. தரையில் அமர்ந்து கொண்டான். வாயிலிருந்து கதிரருவாள் தரையில் விழுந்தது. வீரா வீரா என முணுமுணுத்து கொண்டான். திரும்பி நோக்கினால் ஒரு பசு இல்லை. ஓடி ஓடி திரட்டினான் ஒவ்வொரு பசுவாய். எல்லா உடலிலும் பயத்தின் துடிப்பு இருந்தது. சிவப்பி கன்று தவிர எல்லா பசுவையும் திரட்டிவிட்டான். கருப்பன் குன்றின் மேலேறி மறுபுறம் பார்த்து குரைத்து கொண்டிருந்தான். மாடுகளை வேகமாக ஊர் நோக்கி பத்திவிட்ட பின் குன்றின் மேலேறி மறுபக்கம் இறங்கினான்.
முழுக்கவும் அடற்காடு மண்டி கிடக்கும் புதற்கிடையில் சிவப்பியின் குரல் கேட்டது. அரிவாளால் புதரை நீக்கிச் சென்றபோது சிவப்பி நின்றிருந்தது. தும்பக்கயிற்றை அள்ளி பற்றி கொண்டு பெருமூச்சு விட்டபோதுதான் அந்த குகையை பார்த்தான். என்ன அது குகையா என்று வாய்விட்டு சொன்னவன் குகை அருகில் சென்றான். குகை வாசலிலிருந்து ஆனவரை கூச்சலிட்டான். மிருகங்கள் ஏதும் இல்லை என உணர்ந்தான். உள் சென்றான். மேற்கில் இறங்க துவங்கிய சூரியன் குகையின் உள்ளெல்லாம் வெளிச்சமாய் விழுந்து கிடந்தது. ஒரு கையில் சிவப்பியை பற்றி கொண்டு கருப்பன் உடன் வர சோமன் குகையின் சுவரை கண்டான். கரியில் தீட்டியது போல் உருவங்கள் முதலில் புரியவில்லை. பின் கூர்ந்து நோக்கிய போது மாடுகள் புலப்பட்டது. கரிய கோடுகளில் வரையப்பட்ட மாடுகள். கழுத்து மணி ஏதுமில்லை என்பதை கவனித்தான். அதில் ஒரு பசு லக்ஷ்மியைப் போலவே இருந்தது. அதே திமில், அதே ஒசிவு. மாடுகளின் அருகில் ஒருவன் நிற்கிறான். அவன் கையில் ஒரு கோல். சுவரின் மறுபுறம் ஒரு சிறுத்தை கழுத்து வரை வரையப்பட்டிருந்தது. சோமனால் ஆச்சரியத்தை தாழ முடியவில்லை. ஓ ஓ என ஓலமிட்டான். அந்த குகைச்சுவர் முழுவதும் ஓவியங்கள். தன்னையும் தான் மேய்க்கும் பசுக்களையுமே யாரோ குகைக்குள் வரைந்திருப்பதாய் பட்டது சோமனுக்கு. ஒரு பக்கம் நடனமிடுவது போல் ஓவியங்கள், குச்சி குச்சியான மனிதர்கள், ஒருவன் கண்மூடி தியானம் பண்ணுவது போல். குகைக்குள் வெளிச்சம் செல்லும் தூரம் வரை சென்று நிறுத்தி கொண்டான். மீண்டும் பசுக்களின் ஓவியம் அருகில் வந்து லக்ஷ்மியை அப்படியே யாரோ வரைந்திருப்பதை வியந்து கொண்டான். மீண்டும் சிறுத்தையை பார்த்தான். அதே கண்கள். எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் எத்தனை அறை விழுந்தாலும் பரவாயில்லை என்று பஞ்சாயத்து கூடுகையில் எழுந்து சிறுத்தை வந்தது பற்றியும் தான் உண்டிக்கோல் வைத்து சண்டையிட்டது பற்றியும் சொன்னான். சிரித்தார்கள். பின் அங்கிருக்கும் குகை பற்றி அதில் வரையப்பட்டிருப்பது பற்றி சொன்னான். யாரும் காதில் போட்டுக்கொண்டால் என்ன, போட்டுக்கொள்ளாவிட்டால் என்ன? ஊர்காலி மாடு சோமனின் காலம் மீண்டும் மிக மெல்ல அசைந்தாடி ஒசிந்து மெல்ல நடையிட்டது. விழிப்புடன் தூங்க பயின்றான் சோமன். அதே இடத்தில்தான் மாடுகளை மேய விடுகிறான். யார் யாரோ அந்த குகைக்கு படிக்க படம் பிடிக்க வந்து செல்வதை சோமன் நோட்டம் விடாமல் இல்லை. சிவப்பி வெகுவேகமாய் வளர்ந்து விட்டாள். சிவப்பிக்கு லாடமடிக்க அழைத்துச் செல்கையில்தான் விஏஓ சொன்னார், சோமா, நீ பாத்தியே கொகை, அது மூவாயிரம் வருஷம் பழசாம்டா. சோமனுக்கு மூவாயிரம் என்றதும் முகம் சற்று தெளிந்தது. அப்ப நெசமாவே மூவாயிரம் வருஷம் என நினைத்து கொண்டான். அதுல சிறுத்தை படமும் இருக்கே, பார்த்தீங்களா ஆஃபீஸர் என்றான். விஏஓ, போடா போடா, இந்த காட்டில் சிறுத்தை நரியெல்லாம் கிடையாது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் விசாரிச்சுட்டேன். உன் கண்ணுக்கு மட்டும் அதிசயமாக சிறுத்தை தெரியுதா? ஆக்கங்கிட்ட ஆஃபீஸர் என வாய்க்குள் முனகியபடி சிவப்பியை இழுத்து கொண்டு நடந்தான். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் ஆதித்ய ஸ்ரீநிவாஸ் ஒரு சிறு முன்னுரை. திருவாரூரை சொந்த ஊராக கொண்ட எழுத்தாளர் ஆதித்ய ஸ்ரீநிவாஸ் தற்சமயம் கர்நாடகாவில் ஒரு வங்கியில் பணிபுரிந்து வருகிறார். இவரது இயற்பெயர் க. ஸ்ரீநிவாஸ். இவர் தனது வலைப்பதிவில் தன் இலக்கிய வாசிப்பு அனுபவத்தையும் படைப்புகளையும் மொழிபெயர்ப்புகளையும் வெளியிட்டு வருகிறார்.